அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் கடலை மாவு வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் இல்லை ஸ்நாக் எதுனாலும் சொல்லலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து அவல் எடுத்திருக்கோம். நான் வந்து இன்றைக்கி திக்கான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அவலை நல்லா ஒரு 2 தடவை நம்ம அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அவலை நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், லேசாக அவலில் தண்ணி தெளித்த மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து தண்ணி விட வேண்டாம். இப்போ இந்த அவல் வந்து நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ அவல் ஊறி கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இருக்குது. இப்போ இந்த அவலை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். நல்லா கையை வச்சே அவலை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும் அவல். ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கலந்துக்கலாம். அவலை வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு, இதோட கூடவே வந்து 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 2 மாவையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே சேர்ந்து வரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடிகள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா எல்லாமே சேர்ந்து வரட்டும், கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணியை தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோசை கல்லில் வந்து நம்ம இதை தட்டுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி விடாமல் பாருங்கள், இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு இப்போ நம்ம இதை கலந்து வச்சுக்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா ஆயிலில் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை மாதிரி உருட்டி பாருங்கள், பேனில் வச்சு நம்ம அப்படியே இதை தட்டி எடுத்துக்கலாம். பிகினர்ஸ்களுக்கெல்லாம் சப்போஸ் வந்து கை சுடுது, டேரெக்டாக வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் தட்ட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வாழை இலை இல்லைன்னா பட்டர் பேப்பரில் கூட ஃபஸ்ட்டு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை அப்படியே எடுத்து நீங்கள் கடாயில் போட்டுக்கலாம். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து ரெடியாகட்டும். இந்த சைடு ரெடியானதுக்கப்புறம் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா ரெடி ஆகிருக்கு. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். ரெடி ஆகிடுத்து நம்ம வந்து இதை எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிருக்கு. அப்படியே இந்த ரெசிபி சுட சுட அப்படியே இந்த அவலடையை சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கோம், ஆனியன் போட்டிருக்கோம், கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரக பொடி போட்டனால அது இன்னும் கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு வந்து இப்போ நமக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இதுக்கு வந்து ஒரு சின்னதாக தேங்காய் சட்னி வந்து நம்ம இப்போ இதுக்கு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் சட்னிக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. 2 பச்சை மிளகா, கூடவே ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் பொட்டுக்கடலையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு. தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை நாளையுமே தாளித்து போட்டிருக்கோம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுது. நம்ம ரெடி பண்ண இந்த அவல் அடையை இந்த தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.